ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, தாயாம் திருச்சபையானது இன்று புனித ஜோஸ் மரியா எஸ்கிரிவா என்பவருடைய நினைவு நாளை கொண்டாட நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. இந்த ஜோஸ் மரியா என்பவர் 20ஆம் நூற்றாண்டிலே ஸ்பெயின் தேசத்திலே பிறந்தவர். மிகவும் ஒரு பணக்கார குடும்பத்திலே பிறந்தவர். அந்த குடும்பமானது வாணிபம் செய்கின்ற ஒரு குடும்பமாக இருக்கின்றது. இவர் சிறு வயதிலேயே துறவு வாழ்க்கையிலே மிகவும் ஆர்வம் கொண்டு மிகவும் நாட்டம் கொண்டு பக்தி கொண்டவராக இருந்த இவர் குரு மடத்தில் சேர்ந்து ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்படுகின்றார். அதன் பிறகு ரோம் தேசத்திற்கு சென்று அங்கே இறையியலில் முனிவர் பட்டம் பெறுகின்றார். இவருடைய வாழ்க்கை வரலாறை சற்று புரட்டி பார்க்கையிலே புனிதத்துவம் என்பது குருக்களுக்கும் கன்னியர்களுக்கும் மட்டுமல்ல, மாறாக பொதுநிலையினர் அனைவருக்கும் புனிதத்துவம் அடைய வேண்டும் என்பதை இவர் மனதிலே கொண்டு பொதுநிலையினருக்கு ஒரு புனிதத்துவத்தை பற்றி ஒரு புத்தகத்தை பதிவு செய்கின்றார். பிரியமானவர்களே, நாம் அனைவரும் ஒரு புனிதராக வாழ நாம் அழைக்கப்படுகின்றோம் என்று இவர் கருத்திலே கொண்டு புனிதர்களுக்கு இறை மக்களுக்கும் இந்த புனிதத்துவத்தை பற்றி எடுத்துரைத்து அவர்களுக்கு புத்தகத்தை எழுதுகின்றார். நாமும் புனிதமான வாழ்க்கையிலே வாழ முயற்சி செய்வோம். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்ற போது ஆண்டவரின் வார்த்தையை கேட்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். அவ்வாறு அதன்படி நடந்து இருப்பவர்களை பாறை மீது கட்டப்பட்ட வீட்டுக்கு ஒப்பானவர்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகவும் அழகாக சொல்கின்றார். நாம் ஒவ்வொரு நாளும் ஆலயத்திற்கு வருகின்றோம், இறை வார்த்தையை வாசிக்கின்றோம், இறை புகழ் மாலையை சொல்லுகின்றோம், ஜெப மாலை ஜெபிக்கின்றோம், பக்தியோடு அனைத்திலும் கலந்து கொள்கின்றோம். அவருடைய வார்த்தையை நம்முடைய காதுகளால் செவி கொடுத்து கேட்கின்றோம். அதை நம் ஆழத்திலே, நம்முடைய மனதின் ஆழத்திலே வாங்கி கொண்டு அதன்படி நாம் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். அவ்வாறாக செயல்படுகின்ற போதுதான் நாம் எவ்வாறு பாறை மீது கட்டிருக்கின்ற வீடானது ஒருபோதும் எந்தவித இயற்கையினால் ஏற்படுகின்ற சீற்றங்களினால் பாதிப்பு அடையாமல் இருக்கின்றதோ, அதுபோன்று நம்முடைய வாழ்க்கையும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையாக அமையும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். இறைவார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படாத அனைவரும் மணலில் கட்டப்பட்ட வீட்டிற்கு சமமானவர்கள் ஒப்பானவர்கள் என்று சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, இந்த 10 ஆண்டுகளிலே பார்க்கின்ற போது பல்வேறு விதமான இயற்கை பேரிடர்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதிலே பல நபர்கள் இறந்திருக்கின்றார்கள். கொரோனா அங்கும் இங்கும் பார்க்கின்ற போது விபத்து என்று பல மழை சூறாவளி என்றெல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறை வார்த்தையை ஒவ்வொரு நாளும் கேட்கின்றோம். அதன்படி நடக்க முயற்சி செய்ய வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். நாம் இறை மக்களாகிய நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு செவி கொடுத்து அவற்றின்படி நடக்க முயற்சி செய்வோம். இறைவனுடைய அன்பும் அருளும் அவருடைய பாதுகாப்பும் நம்மை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து வழிநடத்த வேண்டுமும் அவருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ முயற்சி செய்வோம். தொடர்ந்து இறைவனுடைய அருளும் ஆசிரும் என்றும் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.